Kpy Bala மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை வைக்கும் தகவல் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமான Kpy Bala அவர்கள் தமிழக மக்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை செய்து மக்கள் மனதில் நல்ல இடத்தை பிடித்துள்ளார். ஏழை எளிய மக்களுக்கு பண உதவி மற்றும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் மருத்துவமனை, ஆம்புலன்ஸ் போன்ற பெரிய உதவிகளையும் செய்து வருகிறார். இந்த நிலையில் தமிழில் மூத்த பத்திரிகையாளரான உமாபதி மற்றும் நடிகர் கூல் சுரேஷ் போன்றவர்கள் பாலா மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளார்கள். அதாவது இவ்வளவு உதவிகளை செய்வதற்கு பாலாவுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது, மேலும் பாலா ஒரு அந்நிய நாட்டு கைக்கூலி, மேலும் பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வேலை செய்து வருகிறார் என்றும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைத்து வருகிறார்கள். இதற்கெல்லாம் பாலா பதிலளிப்பாரா என்று எதிர்பார்த்து காத்திருந்த ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியாக தற்போது பத்திரிகையாளர்களை சந்தித்த பாலா அவர்கள் குற்றச்சாட்டுகள் குறித்து பேசியதாவது: என் மீது எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் நான் சாகும்வரை உதவி செய்வதை நிறுத்த மாட்டேன். என் வேலையை என்னிடம் இருப்பதை கடைசி வரைக்கும் கொடுத்து கொண்டே இருப்பதுதான். அதனால் இந்த வேலை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும், ஒருபோதும் நிற்காது, இதற்கு முடிவே இல்லை என அழுத்தமாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக என் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு விரைவில் செய்தியாளர்களை சந்தித்து இதற்கு விரிவான விளக்கத்தை கொடுப்பேன் என உறுதியளித்துள்ளார். பாலாவின் இந்த பேச்சுக்கு இணையத்தில் பலரும் ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள்.